சிவாய நம வணக்கம். நாங்கள் சென்னையிலேருந்து வந்திருக்கோம் இந்த கோயில் பார்க்கறதுக்கு. இந்த கோயில் எங்கே இருக்குதுன்னா ராமகிரின்ற ஊரில் ஆந்திர மாநிலத்தில் இருக்குது. இந்த கோயிலில் என்ன விசேஷம்னா, ஒரு நந்தி சிலை வாயிலேருந்து 365 நாளும் தண்ணி கொட்டிகிட்டே இருக்கும் தீர்த்தம். இந்த தீர்த்தம் எங்கேருந்து வருதுன்னு யாருக்கும் தெரியல. எங்கேருந்து வருது, எங்கே போகுதுன்னு யாருக்குமே இது வரலும் தெரியல. பல்லாயிரக்கணக்கான வருஷமாக இது வந்துகிட்டே இருக்குதுன்னு சொல்கிறாங்க. இந்த சுற்று வட்டார பக்கத்தில் இருக்கிற எல்லாரும் இந்த தீர்த்தத்தை தான் சமையலுக்கு எல்லாத்துக்கும் யூஸ் பண்ணுறாங்க. இந்த தீர்த்தத்தை வந்து சிவனுக்கும் அபிஷேகத்துக்கும் யூஸ் பண்ணுறதா சொல்கிறாங்க. இதில் வந்து என்ன விசேஷம்னா, இந்த கோயிலுக்கு வந்து ராமர் வந்து ஒரு லிங்கத்தை, ஆஞ்சநேயரை லிங்கத்தை எடுத்துகிட்டு சொல்லி காசிக்கு அனுப்புகிறாராம். அவர் போயிட்டு அந்த லிங்கம் எடுத்துகிட்டு வரும்போது அதை பார்த்த கால பைரவர் அந்த லிங்கத்து மேலே ஆசைப்பட்டு ஒரு சிறுவனாக உருமாறி வந்து ஆஞ்சநேயர்கிட்ட வந்து, இந்த கொடுங்க, இந்த இதை நான் வச்சுக்கிறேன், இந்த லிங்கத்தை நீங்கள் போய் தாக சாந்தி பண்ணிட்டு வாங்க, ரொம்ப பார்க்கறதுக்கு ரொம்ப டயர்டாக இருக்கீங்கன்னு சொன்னோன்னே சரின்னு அவரும் அந்த லிங்கத்தை அவர்கிட்ட கொடுத்துட்டு போயிட்டு தண்ணி குடிச்சிட்டு வந்து பார்த்தா அவர் என்ன பண்ணுறாரு, அந்த லிங்கத்தை தரையில் வச்சுட்டு மறைஞ்சிருவார். இவர் வந்து அந்த லிங்கத்தை தரையிலேருந்து எடுக்கிறதுக்கு பார்ப்பாரு, அது எடுக்க வராது, அங்கேயே செட் ஆகிட்டு இருக்கும். உடனே அவர் கோவப்பட்டு அவரோட வாளால் அந்த லிங்கத்தில் வாளை சுற்றி இழுக்கிறாரு. இழுத்தோன்னா அது வராது. ஆனால் லிங்கம் வந்து சாஞ்ச நிலையில் இருக்கும். இதனால் இந்த லிங்கத்துக்கு பேர் வாலீஸ்வரர்னு பேர் காரணம் வந்துச்சு. இங்கே காலபைரவர் கோயிலும் இருக்குங்க பக்கத்துலேயே. ரொம்ப அருமையாக அற்புதமான இந்த இடம் சுற்றி அழகாக இருக்கும் பார்க்குறதுக்கு. இது பக்கத்தில் செல்லியம்மன், கன்னியம்மன்ற சிறு சிறு கோயில்லாம் இருக்குது. அது சில பேருக்கு குலதெய்வ கோயிலாக வந்து வழிபடுறாங்க. மலை மேலே ஒரு முருகர் கோயிலும் இருக்குது. உங்களுக்கு வாய்ப்பு கிடைச்சதுன்னா இந்த இடத்துக்கு வந்து வந்து பார்த்துட்டு இதோட அற்புதத்தெல்லாம் பார்த்துட்டு ரசிச்சுட்டு போங்க. ரொம்ப நல்லா இருக்கும் அந்த கோயில். ரொம்ப அமைதியான இடம், அற்புதமாக இருக்கும். இந்த இடத்தோட அமைப்பே பார்க்குறதுக்கு ரொம்ப நல்லா பிரமிப்போட்டு தான் இருக்கும். இதெல்லாம் வந்து ரொம்ப விசேஷமான கோயில். இந்த ஆந்திர மாநிலத்தில் 325 நாளும் தண்ணி வர்றது வந்து ரொம்ப விசேஷமாக எல்லாரும் வந்து இந்த சிவனை வந்து வணங்கிட்டு போகிறாங்க. நீங்களும் வாய்ப்பு இருந்தால் ஒரு வாட்டி வந்து வணங்கிட்டு போங்க. நாங்கள் வந்து சென்னையிலேருந்து வந்தோம், இந்த கோயிலை பார்க்கலான்னு வந்தோம். இங்கே ஒரு ஃபங்க்ஷனுக்காக வந்தோம். அப்படியே இந்த கோயிலை வந்து பார்த்துட்டு மலை மேலே இருக்கிற முருகனை ஃபஸ்ட்டு போய் வணங்கிட்டு வந்தோம். அந்த முருகன் வந்து 9 மணிக்கெலாம் க்ளோஸ் பண்ணிவிடுவாங்க. அதனால் சீக்கிரம் போயிட்டு அவரை பார்த்துட்டு இறங்கி வந்துட்டு இந்த லிங்கத்து வாயில தண்ணி வரதுல லிங்கத்தோட தண்ணி இப்போ இந்த தீர்த்தத்தை பருகிட்டு அப்படியே நாங்கள் காலபைரவர் கோயிலையும் வணங்கிட்டு இதெல்லாம் முடிச்சுட்டு அந்த ஃபங்க்ஷன் ஒன்று வந்தோம். அந்த ஃபங்க்ஷனையும் அட்டன் பண்ணிட்டு போனோம்.